நண்பர்கள், மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுபாஷ் சேது, Physiotherapy மருத்துவர். இன்னைக்கு இருக்கிற உலகத்தில் நம்ம வந்து ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். அது என்னன்னா, பொதுவாக பொதுமக்களோட ஒரு கன்சர்ன், ஒரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா, முட்டி தேஞ்சு போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது தேஞ்சிருச்சுன்னா நான் உரசிருச்சா என்ன ஏது அப்படிங்கிறதுலாம் இது ஒரு ஜென்ரலான காமனான டேர்ம். இது முட்டி தேய்மானம், தேய்ந்து விட்டது அப்படின்னு. அப்போ அதுக்கான என்னென்ன அறிகுறிகள் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரியணும்ல. இப்போ முட்டி தேஞ்சு போச்சுன்னு ஈஸியாக சொல்லிடலாம். அது என்னென்ன அறிகுறிகள் இருந்தால் தேஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து சின்னதாக பெயின் இருக்கும் முட்டியை சுற்றி, காரணம் இல்லாமல் இருக்கும். ஒரு டிஸ்கம்ஃபர்ட்னு சொல்லுவாங்க. ஒரு ஏதாவது ஒரு நம்ம வந்து ரொம்ப நேரம் நிற்கிறோம், நடக்கிறோம், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது ஒரு டிஸ்கம்ஃபர்ட், அதாவது ஒரு அசௌகரியம் இருக்கும். எல்லாருக்கும் இருக்காது. அப்புறம் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கோம்னு வச்சுங்களேன் ஒரு வேலையில். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து போலீஸ் ஒர்க்கு, மற்றபடி நிற்கக்கூடிய ஒர்க்கு, டீச்சர்ஸு, இந்த மாதிரி ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நேரம் நிற்கணும் அப்படிங்கிறது வேற வழி இல்லை, மேண்டேட்ரி. அப்போ அந்த மாதிரி ப்ரொஃபஷனல் இருக்கவங்களுக்கு ரொம்ப நேரம் நிற்பாங்க. அப்போ அந்த வெயிட்டு ஃபுல்லாக முட்டியில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அப்போவும் வலிக்கக்கூடாது, ஆனால் ஒரு டிஸ்கம்ஃபர்ட், ஒரு அசௌகரியம் இருக்கும். அப்போவே வந்து இதெல்லாம் வந்து ஒரு அறிகுறியாக நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி ஸ்டெப் ஏறுறோம்னு வச்சுங்க, படிக்கட்டு ஏறி முடிச்சிடறோம், அப்போவும் பார்த்தீங்கன்னா ஒரு வலி இல்லைன்னா ஒரு அசௌகரியம் இருக்கும். இது வந்து பாயிண்ட் நம்பர் 1. இந்த மாதிரி காரணங்கள் இருந்தால் முட்டி தேய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு பாயிண்ட் நம்பர் 2, ஸ்டிஃப்னஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸ்டிஃப்னஸ்னா ஒரு ரொம்ப நேரம் உட்காந்துருக்கோம்னு வச்சுங்களேன். ஒரு உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு ஏதோ ஒரு வாட்ச் பண்ணுறதுக்காக கோயில்லையோ ஏதோ ஒரு ஜெப கூட்டத்துலையோ இல்லை நம்ம ரொம்ப நேரம் உட்காரக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு ஸ்பீச் கேட்கறதுக்காகவோ நம்ம ரொம்ப நேரம் உட்காந்துருக்கோம், மூமெண்ட்ஸ் இல்லை. அந்த இதுக்கப்புறம் உட்காந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஏதாவது ஒரு மூமெண்ட்ஸ் எந்திரிக்கும் போதோ நடக்க ஆரம்பிக்கும் போதோ ஒரு பெயின் வரும். ஸோ ரொம்ப நேரம் அசையாமல் முட்டியை வச்சுட்டே அப்படியே உட்காந்துருந்தாலும் அதுக்கப்புறம் வரக்கூடிய சின்ன அசைவுகள் போதும் பெயின் வரும். இது வந்து ஒரு முட்டி தேய்மானத்துக்கான இன்னொரு காரணம், முக்கியமான காரணம். ஆனால் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப நேரம் உட்காந்துருக்கீங்க, கொஞ்ச நேரம் எந்திரிச்சு கை காலை உதறும் போது மறுபடியும் அந்த பெயின் குறைஞ்சிரும். ஸோ இது ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டு, இது ஒரு வகையான ஸ்டிஃப்னஸ்ன்னு சொல்லுவாங்க, விரைப்பு.
பாயிண்ட் நம்பர் 3, மைல்டு ஸ்வெல்லிங். அப்படின்னா என்ன? லேசாக வீங்கி இருக்கும் முட்டியை சுற்றி. எல்லாருக்குமே வீங்காது. இந்த மாதிரி முட்டி தேய்மானம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு லேசாக வீங்கிருக்கும். இப்போ வீங்கும் போதே நம்ம கண்டுபிடிச்சிடணும், ஓ முட்டி தேயறதுக்கான இது ஒரு அறிகுறி அப்படின்னு. அது எப்படின்னா, ஓவர் யூசேஜ் ஆஃப் நீ ஜாயிண்ட்னு சொல்லுவாங்க. முட்டியை அதிகமாக நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். யூஸ் பண்ணுறதுனால நம்ம நின்னாலே அது யூசேஜ் தானே. அப்போ அதனால ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம், அலர்ஜி, ஒரு இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க. முட்டிக்கு உள்பகுதியில் ஏற்படக்கூடிய ஒரு காயம், அதனால கண்டிப்பாக முட்டியில ஒரு ஸ்வெல்லிங், வீக்கம் ஏற்படும். அந்த மாதிரி இருக்கும்போதே நம்ம முட்டி தேய்மானத்துக்கான அறிகுறி அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாயிண்ட் நம்பர் 4, நிறைய இது பொதுவான கம்ப்ளைண்ட்டு என்னன்னா, எனக்கு உக்காந்தா எந்திரிக்கும் போது எனக்கு வந்து அந்த ஒரு கிளிக்னு ஒரு சவுண்ட் வருதுங்க, ஒரு தேய்கிற மாதிரி ஒரு சவுண்ட் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்தாலுமே இது முட்டி தேய்மானத்துக்கான அறிகுறிகள் தான். அது பேர் என்னன்னா கிரெபிட்டஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரெபிட்டஸ்னா அந்த கிராக்கிங் சவுண்டு முட்டியில வரும், உட்காரும் போது எந்திரிக்கும் போது இந்த மாதிரி வரும். பாயிண்ட் நம்பர் 5 எடுத்துக்கிட்டிங்கன்னா டிக்ரீஸ்டு ரேஞ்ச் ஆஃப் மோஷன் சொல்லுவாங்க. அப்போனா நம்மளோட முட்டி வந்து மடக்கும் போதோ நீட்டும் போதோ அதோட உண்மையான அளவில் வந்து மடங்காது, குறைவாக தான் இருக்கும். அது ஒரு எக்ஸாம்பிள் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, கீழே ஸ்குவாட்டிங், ஃபுல் ஸ்குவாட்டிங் உட்காந்து இந்தியன் டைப் டாய்லெட் நம்ம வந்து உட்காந்து எந்திரிக்கிறது மாதிரி, அந்த மாதிரி உட்காரும் போது ஃபுல்லாக நம்மளால் உட்கார முடியாது. ஒரு வகையான பெயின் இல்லைன்னா டிஸ்கம்ஃபர்ட், அசௌகரியம் ஏற்படும், இல்லைன்னா வலியும் ஏற்படலாம். இதுவும் ஒரு வகையான முட்டி தேய்மானத்துக்கான காரணம் தான். அடுத்தது பாயிண்ட் நம்பர் 6 வந்து பொதுவாகவே முட்டியை சுற்றி இருக்கக்கூடிய சதைகள் வந்து வீக்னஸ் இருக்கும். வீக்னஸ்னா ஒரு வகையான ஒரு எப்படி சொல்லலாம்னா இன்ஸ்டெபிலிட்டின்னு சொல்லுவாங்க. நீங்கள் நடக்கும்போது நிற்கும் போதோ பார்த்தீங்கன்னா விழுகிற மாதிரி ஒரு, மெயினாக வாக்கிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு விழுகிற மாதிரி கால் பின்னாடி ரொம்ப போயிடும். அந்த மாதிரி இன்ஸ்டெபிலிட்டி அப்படிங்கிறது அது இருக்கும். இதுவும் ஒரு வகையான முட்டி தேய்மானத்துக்கான அறிகுறி தான். சரி, இந்த அறிகுறியெல்லாம் தெரிஞ்சிச்சு, இதுக்கு எப்படி தீர்வு கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு இயர்லி இன்டர்வென்ஷன் சொல்லக்கூடிய குயிக்காகவே நம்ம ஒரு மருத்துவர் அணுகி இது எப்படி அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது நல்லது. அதே நேரத்தில் இதுக்கு முக்கியமான தீர்வு பார்த்தீங்கன்னா Physiotherapy தான். Physiotherapy யில் என்ன செய்வாங்கன்னா, முட்டியை சுற்றி இருக்கக்கூடிய மசில்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுவாங்க. ஸ்ட்ரென்தனிங்னா பலப்படுத்துது, தசை பலப்படுத்துதல் அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அப்போ அதை நம்ம செய்யும்போது முட்டி தேயாமல் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வெயிட் மெயின்டெனன்ஸ், வெயிட் வேரியேஷன் ஆகிட்டு இருக்கக்கூடாது. அதாவது எடை பராமரிப்புன்னு சொல்லுவாங்க. ஒரு வெயிட் குறிப்பிட்ட ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி வெயிட் இருக்காங்கன்னா அதை அப்படியே மெயின்டைன் பண்ணணும். இன்கேஸ் மெயின்டைன் பண்ணாமல் ஓவர் வெயிட் ஆகிட்டாலும் இந்த முட்டி தேய்மானம் வந்துடும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம குயிக்காகவே கண்டுபிடிச்சி நம்ம கரெக்டாக ப்ராப்பர் அட்வைஸோடு நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டோம்னா முட்டி தேயாது.
இது தெரியாமல் நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து முட்டி தேஞ்சு போச்சுன்னா அதுக்கப்புறம் சர்ஜரியில தான் கொண்டு போய் விடுங்க. அப்புறம் நிற்க முடியாது. நம்மளோட லைஃபே பார்த்தீங்கன்னா இதே ஒரு நம்ம பெயின், அது வலி, முட்டி வலி அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளத்தை நோக்கியே போயிட்டுருக்கோம். நம்மளோட வாழ்க்கை வந்து ஸ்மூத்தாக இருக்காது. ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த அறிகுறிகள்லாம் தெரிஞ்சுன்னா இமீடியட்டாக நீங்கள் ஒரு ஃபிசியோ மருத்துவரையோ இல்லை வந்து ஒரு எலும்பு டாக்டரையோ நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கிங்க. இதுக்கு தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் மசில் ஸ்ட்ரென்தனிங், வெயிட்டை வந்து ரெகுலேட் பண்ணிக்கிறது, Physiotherapy யில் இருக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்ஸ், இவ்வளோதான். Okay, thank you very much. Next வீடியோவில் வந்து ஒரு வேல்யூபிள் பாயிண்ட்ஸோட பார்ப்போம். Thank you.